ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவருக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். லூக்கா நற்செய்தியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. இயேசுவின் பாதத்தில் விழுந்தாராம் பேதுரு. இயேசுவின் பாதத்தில் விழுந்த பேதுருவை கர்த்தர் சொல்கிறார், இனி நீ மீனை பிடிக்கிறவனா அல்ல, மனிதனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன். பாதத்தில் விழுந்தபோது தன் படகை கொடுத்தான் பிரசங்கத்திற்காக. அவன் வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையை மாற்றும்படியாய் ஆண்டவர் சொன்னார், ஆழத்தில் போய் படகிலே வலையை வீசுங்கள் என்று சொன்னார். அதே படகு, அதே சமுத்திரம் தான், அதே ஜனங்கள் தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி வலையை வீசின போது அற்புதங்களை கண்டார்கள். இவர் படகு மாத்திரமல்ல, இன்னொரு படகும் நிரம்பினது, மீன்களால் நிரப்பினார்கள் என்று வேதம் சொல்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு நண்பா, நீ தேவ சமூகத்திலே பாதத்தில் விழுந்து பார். தேவனுக்கென்று உன்னை அர்ப்பணித்து பார். தேவனோடு கூட உன்னுடைய குறைகளை சொல்லிப்பார். பேதுரு சொன்னார், இரவெல்லாம் பாடுபட்டு ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஆண்டவர் சொன்னார், வலது பக்கத்திலே ஆழத்திற்கு கடந்து போ, நீ ஜெபம் என்னும் ஆழத்திற்குள்ளாய் நீ கடந்து வருவாய் என்று சொன்னார். வேதம் என்னும் ஆழத்துக்குள்ளாய் நீ கடந்து வருவாய் என்று சொன்னார். நீ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாய். ஆண்டவர் சமூகத்திலே காத்திருந்து பாருங்கள். நடந்தது என்ன? அவன் பாதத்தில் விழுந்தபோது கர்த்தர் அவனுக்கு ஒரு ப்ராபசி கொடுக்கிறார், அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை கொடுக்கிறார், அவர் மேல் இருந்த திட்டத்தை சொல்கிறார். நீ இது முதற்கொண்டு ஆத்துமாக்களை பிடிப்பாய். இதுவரை நீ ஃபிஷர்மேன், இதுவரை நீ மீன் பிடிக்க தொழிலாளியாக இருந்த, இனி அப்படி அல்ல. என்னுடைய வேலைக்காரனாய், எனக்கு நீ ஊழியக்காரனாய், என்னுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவனாய், தேவ சமூகத்தில் நிற்கிறவனாய், அற்புதம் செய்கிறவனாய், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தை நீ சொல்கிறவனாய் நீ மாறப்போகிறாய். இதன் நிமித்தம் ஜனங்கள் மத்தியிலே அற்புதங்கள், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும் என்று சொன்னார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? தேவைக்கு மாத்திரம் ஆண்டவர் தேடுகிறோமா? தேவையே தேவன் என்று தேடி வருகிறோமா? சில பேர் இப்படி இருப்பாங்க. ஒரு ஊழியக்காரர் இப்படி சொன்னார். ஒரு சகோதரி கடந்து போனார்கள். அவள் பார்த்து சொன்னார், இவங்க மூணு வருஷமாக நம்ம இடத்துக்கு வந்தாங்க, ஒரு நாள் விட மாட்டாங்க, ஒவ்வொரு நாளும் வந்தாங்க. ஆண்டவர் கற்பத்தின் கனியை கொடுத்தார். குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்தார்கள், கற்பத்தின் கனியை கொடுத்தார். நான் சில மாதங்கள் கழித்து கடந்து போய் கேட்டேன், இப்போ சின்ன குழந்தையை பார்க்குறக்கே நேரம் இல்லைன்னாங்க. கொஞ்ச நாள் கழித்து திருப்பி போய் பார்த்தேன், அப்புறம் அவங்க கன்சீவாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்தேன், அடுத்த குழந்தையை பார்க்குறக்கு நேரம் இல்லை. நன்றாக கவனித்து பாருங்கள். அவர் இவ்விதமாக சொன்னார், ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார், ஆனால் ஆண்டவரை மறந்து விடுகிறோம் சகோதரா அப்படின்னு சொல்லி வேதனையோடு சொன்னார். இன்றைக்கும் நாமும் அப்படித்தான் இருக்கிறோம்.
பேதுரு பாதத்தில் விழுந்து சொன்னான், ஐயா நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு அகண்டு போங்க. ஆண்டவர் சொன்னார், பாவியத்தாயா நான் தேடி வந்தேன், நீதான் நீதான் எனக்கு தேவை, உன்னை கொண்டுதான் நான் தேசத்திலே நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி, உன்னை கொண்டுதான் பரிசுத்தாவின் மூலமாய் திருச்சபையிலே முதல் பிரசங்கத்தையும் முதல் அற்புதங்களையும் செய்ய போகிறேன், நீ ஆத்துமாக்களை பிடிக்கிற தேவ மனிதனாய் இருக்க போகிறாய் என்று சொல்லி அன்றைக்கு தேவன் வார்த்தையை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, இன்றைக்கு என் வாழ்க்கையில் வெறுமையாக இருக்கிற, என் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, நான் கண்ணீரோடு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? தேவனுக்கு முன்னதாக நின்று பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியான பேசுகிறார். இயேசுவின் பாதத்தில் பேதுரு விழுந்தது போல நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடப்போம் என்று சொன்னார். வானமன சிங்காசனம் பூமி எனது பாதப்படி என்று சொன்னார். அவர் பாதத்தை பற்றி பிடிப்போம் என்று சொன்னார். மரியாள் நல்ல பங்கை தெரிந்தாளாம், அவர் பாதத்தை பற்றி பிடித்த இந்த மரியாள் தன்னுடைய கூந்தலாலே தைலத்தை தேவனுடைய பாதத்தில் ஊற்றி, இயேசுவின் பாதத்தில் ஊற்றி அதை தன்னுடைய கூந்தலின் மயிரினால் துடைத்தார். அந்த வீடு முழுதும் வாசனையாக இருந்தது. ஆண்டவராக இயேசு சொன்னார், இந்த சுவிசேஷம் உலகெங்கும் சொல்லப்படும் என்று சொல்லி. ஆ, நீ பாதத்தில் இருப்பாய் என்று சொன்னார். நீ தேவனுக்கென்று நீ எழும்புவாய். நீ பாதத்தில் இருப்பாய் என்று சொன்னார். எந்த இடத்துல தலை குனிந்து, எந்த இடத்துல தள்ளப்பட்டு, எந்த இடத்துல கண்ணீர் வடிக்கின்றாயோ அதே இடத்துல உன் தலை உயர்த்தப்படும். பேதுருவின் வாழ்க்கையில் நடந்தது அதே படகு, அதே ஜனங்கள். ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆம், ஆசீர்வதிக்க மாத்திரமல்ல, தேவன் பாதத்தில் விழுந்தபோது அவன் வாழ்க்கை மாறினது, தரம் உயர்ந்தது, அவன் உயர்த்தப்பட்டா. நீங்களும் நானும் தேவனுடைய கரத்தில் உயர்த்தப்பட போகிறோம். அவருடைய பாதத்தில் விழுந்து கிடப்போம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்துரிக்கிறோம். தகப்பனே, அப்பா, உங்கள் சமூகத்தில் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வலையை அலசி கொண்டிருந்து பேதுருவை பார்த்து பேசினீரே, இன்றைக்கு உம்முடைய பாதத்தில் நின்று தன் வாழ்க்கையில கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையோடு நிற்கிற உம்முடைய பிள்ளைகளோடு பேசி கொண்டிருக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதம் செய்யும். பாதத்தில் விழுந்த பேதுருவை ஆத்துமாக்களை பிடிக்கிற மனிதனாய் தூக்கினீரே. இன்றைக்கு உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிற பிள்ளைகள் மேல தகப்பனே கல்வாரி இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும், பரிசுத்தாவின் அக்கினி இறங்கட்டும். அவர்கள் எடுத்து தேசத்துக்கும் திருச்சபைக்கும் பயன்படுத்தும். ஆசீர்வதியும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.